நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு வினோதமான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நகை மற்றும் பண திருட்டு வழக்குகள்ல குற்றவாளிகளை போலீசாரால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா தமிழக அரசு மனுதாரர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது எதனால இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, என்ன மாதிரியான வழக்கு நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Madurai S S காலனியை சேர்ந்தவங்க சுஜா சங்கரி. இவங்க உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. அந்த மனுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு என்னுடைய வீட்டை உடைத்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து பவுன் நகையையும் ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட பணத்தையும் வந்து திருடி இருக்காங்க. இதனுடைய நீட்சியாக நான் காவல்துறையினரை போய் புகார் அளிக்கிறேன். ஒன்பது ஆண்டுகள் கடந்தும் இன்னுமுமே குற்றவாளிகளை அவர்கள் வந்து கண்டுபிடிக்கல. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நாங்க கேட்டதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காவல்துறையினரால இந்த வழக்குல குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல, அதனால இந்த வழக்கை முடிக்கிறோம் அப்படின்ற பேர்ல நீதிமன்றத்துல அறிக்கை தாக்கல் செய்ய போவதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஆனா இந்த தகவலை காவல்துறையினர் எங்களுக்கு சொல்லல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த நகை மற்றும் பண திருட்டு வழக்கை வேறு விசாரணை அமைப்புக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னும் எங்களுடைய நகைகளை மீட்டு தருமாறும் அந்த மனுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பி புகழேந்தி தன்னுடைய உத்தரவுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நகை திருட்டு வழக்குகள்ல கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை மீட்டு தருமாறு இந்த மாதிரியான மனுக்கள் பல்வேறு மனுக்கள் உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்படுது. ஆனா போலீசார் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு இந்த வழக்கை வந்து நிலுவிலேயே வைத்துவிட்டு நீதிமன்றத்துல ஒரு அறிக்கையை தாக்கல் செய்யறாங்க. இந்த மாதிரியான வழக்குல குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா தமிழக அரசு மனுதாரருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களால குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியலப்பா அப்படின்னு போலீசார் நீதிமன்றத்துல அறிக்கை தாக்கல் செய்த நாளிலிருந்து குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள தமிழக அரசு திருடப்பட்ட நகையினுடைய மதிப்புல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் இழப்பீடாக மனுதாரர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் அலுவலகத்துல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் வரை முப் முன்னூற்று ஐம்பத்தைந்து கொலை சம்பவங்களில் இறந்தவர் குடும்பங்களுக்கு எட்டு கோடியே இருபத்தைந்து லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இதே காலகட்டத்துல பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் பாதிக்கப்பட்ட நூற்று ஐந்து பேருக்கு அறுபது லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் வழங்கப்பட்டிருக்கு. வரதட்சணை கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் வரையில ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் வழங்கப்பட்டிருக்கு. விபத்து வழக்குகள்லையும் இதே காலகட்டங்கள்ல ஒன்பது நபர்களுக்கு ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுபத்தைந்து லட்சத்து நானூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு கால தாமதமின்றி நாங்க இழப்பீடை வழங்கியிருக்கோம் அப்படின்னு காவல்துறை தலைமை அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக நீதிபதி பி புகழேந்தி பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த உத்தரவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.